Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. பாருங்க, பூமி அருமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. 2 ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 50 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதானுங்க. எல்லா விவசாயம் பண்ணுறாங்க. வாழை, மிளகாய்ங்க, மல்பரி, அனைத்து வகையான விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. கிரவுண்டு வாட்டர் வந்து நல்லா இருக்குங்க இந்த ஏரியாவில். செஞ்சேரி மலை ஏரியாவில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க. 2 ஏக்கராங்க. 2 ஏக்கரா டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபா வருதுங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்கங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே கையெழுத்து. டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. லீகல் படி டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குங்க. நல்லா அருமையான பூமிங்க. வாஸ்து முறைப்படி பூமி இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வருங்க. பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு நல்லா இருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க, கம்பெனிஸ் எல்லாம் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸு நிறைய கம்பெனிஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டங்க, சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. சூப்பர் லேண்டுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. மொத்தம் 2 ஏக்கரா இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.